நாளைக்கு நாள் நல்லா இருக்கா?
ஆமா மாப்பிள, நல்ல நாள் தான்.
அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நாளைக்கு வர சொல்லிடலாம்ல?
மாப்பிள.
மாமா, அது வந்து
ஏய் நீ இரு. மாப்பிள, சீதாவுக்காக வரன் பாத்திருக்கீங்களா? நீங்க பார்த்தா சரியாதான் இருக்கும், வர சொல்லுங்க மாப்பிள.
மாமா, மாப்பிள்ளை எந்த ஊரு?
இந்த ஊரு தான்டா, இங்கே தான் இருக்காரு. சீதா கேட்ட மாதிரி கவர்மெண்ட் வேலை, வீட்டுக்கு ஒரே பையன்.
ம், அப்படியா மாப்பிள? அப்ப நாளைக்கு வர சொல்லுங்க.
நான் எங்கத்த வர சொல்கிறது? சீதா தான் வர சொல்லணும்.
நான் சொல்லணுமா? எனக்கு புரியல மாமா.
மாப்பிள்ளையோட வேலையும் அவர் குடும்பமும் மட்டும் நீ கேட்ட மாதிரி இல்லை, மாப்பிள்ளையே நீ கேட்டால்தான்.
மாமா, நீங்க சொல்றது ஏதோ.
அது சரி, இவ்வளோ படிச்சிருக்கிற, நான் சொல்றது கூட உனக்கு புரியலையா?